ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான ஒரு சைனீஸ் ட்ராமா தான் மூவி வெர்ஷன்ல பார்க்க போறோம். இந்த ட்ராமா ரொம்பவே சூப்பரா இருக்கும், நீங்க பாருங்க, உங்களுக்குமே இந்த ட்ராமா ரொம்ப பிடிக்கும். இந்த ட்ராமா பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. நான் போற ட்ராமா ரெகுலரா பார்க்க மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ட்ராமாவோட கான்செப்ட் என்னன்னா, ஹீரோ பெரிய பணக்கார வீட்டு பையன், அவனும் ஏழை பொண்ணா இருக்க நம்ம ஹீரோயினா லவ் பண்றான். இந்த விஷயம் ஹீரோட அம்மாக்கு பிடிக்காம ஹீரோயினுக்கு காசு கொடுத்து எப்படியாவது கழட்டி விடலான்னு பாக்குறாங்க. ஆனா ஹீரோயின் ஃபர்ஸ்ட் காசு வாங்கியிருக்க மாட்டாங்க. அவங்க அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம இருக்கவும் அவளுக்கு பணம் தேவைப்பட்டிருக்கும். அதனால அவ பணத்தை வாங்கிட்டு போயிடுறா. இதனால ஹீரோயின் என்ன நினைச்சுக்கிறான்னா, பணத்துக்காக தான் ஹீரோயின் லவ் பண்ணா நினைச்சிட்டு ஹீரோயினை வெறுக்க ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஹீரோவும் ஹீரோயினும் மீட் பண்றாங்க. ஹீரோ அதுக்கப்புறம் ஹீரோயின் மேல தப்பு இல்லைன்னு நினைச்சிட்டு ஹீரோயின் கூட சேர்ந்தானா இல்லையா அப்படிங்கறத மீதி ஸ்டோரியா இருக்க போது. சரி வாங்க நம்ம டிராமாக்குள்ள போலாம். டிராமாவோட ஸ்டார்டிங்ல ஹீரோ ஹீரோயினும் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கதான் காட்டுறாங்க. இவங்க ரெண்டும் ரொமான்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஹீரோயின் அவளோட மொபைலை பாக்குறா. ஹீரோவோட அம்மா தான் வந்துட்டு ஹீரோயினுக்கு ஒரு பத்து மில்லியன் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிருப்பாங்க மணி. ஹீரோவை விட்டுட்டு போகணுங்கிறதுக்காக ஹீரோயின் ஆரம்பத்துல வந்து அந்த காசை வாங்க மாட்டேன்னு தான் சொல்லிருப்பா. ஆனா அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம போகவும் ஹீரோயின் அந்த காசை வாங்கியிருக்கா. ஹீரோ விட்டு போறதுக்கு முன்னாடி ஹீரோ கூட ஒன்னா இருக்கணும் தான் இப்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணிருப்பா. ஹீரோ முழிக்கிறதுக்கு முன்னாடி ஹீரோயின் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு ஹீரோவோட ஃபோர் ஹெட்ல கிஸ் பண்ணிட்டு, சாரி என்ன மன்னிச்சுக்கோ, எனக்கு வேற வழி தெரியல, என்ன மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறா. அவ வெளில போனதுக்கு அப்புறம் தான் ஹீரோ முழிக்கிறான். நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெட்டை பக்கத்துல தொட்டு பார்த்துட்டு இருக்கா. பார்த்தா பக்கத்துல ஹீரோயின் இருக்க மாட்டா. இப்ப அப்படி கட் பண்ணா ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் தான் காட்டுறாங்க. ஹீரோ இப்ப அவனோட கம்பெனியை பொறுப்பேத்துட்டு அவனோட கம்பெனில ஒரு பெரிய சிஓவா இருக்கான். இன்னொரு பக்கம் ஹீரோயின் ஒரு பெரிய ரிப்போர்ட்டரா இருக்காங்க. இப்ப ஹீரோயின் ஒரு பெரிய பிசினஸ் மேனை தான் இன்டர்வியூ எடுக்க வந்திருக்கா. அது வேற யாரும் இல்ல, ஹீரோவை தான் இன்டர்வியூ எடுக்க வந்திருக்கா. ஆனா அவளுக்கு அவளோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் தான் இன்டர்வியூ எடுக்க வந்திருக்கோங்கிற விஷயமே தெரியாது. ஹீரோயின் வந்துட்டு இருக்கும்போது ஹீரோ ஹீரோயினை பாத்துறான். ஹீரோக்கெல்லாம் ஹீரோயின் மேல செமையா கோவம் இருக்கு. அவன் வந்தவ ஹீரோயினோட கையை பிடிச்சிட்டு அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷமா உன்னை தேடிட்டு இருக்க, நீ எங்க போயிருந்த? ஹீரோயின்மே இல்ல நீங்க ஏதோ தப்பான பர்சன் கிட்ட பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ அங்க இருந்து கிளம்பிடுறா. அப்போ பக்கத்துல இருக்க பி கேக்குறா, பாஸ் அவங்க யாரு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, இவனுமே எனக்கு அவளை நல்லா தெரியும், அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்னை ஏமாத்திட்டு போன துரோகி, இதுக்கு அவளுக்கு கண்டிப்பா பனிஷ்மெண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஹீரோயின் தனியா வந்துட்டு அச்சோ நல்ல வேலை இவன் கிட்ட இருந்து தப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே ஹீரோயினோட போனுக்கு மெசேஜ் வருது. நீ இந்த பர்சன் தான் இன்டர்வியூ எடுக்கணும்னு சொல்லிட்டு போட்டோ அனுப்பி வைக்கிறாங்க. அது ஹீரோவோட போட்டோ தான். ஹீரோயினுக்கு இப்ப என்ன பண்றதுனே புரியல. இருந்தாலும் இது அவளோட வேலை தானே, நம்ம கண்டிப்பா எப்படியாவது ஹீரோவை இன்டர்வியூ எடுக்கணும்னு முடிவு பண்ணிடுறா. இவளை போய் ஹீரோ கிட்ட பேச ஆரம்பிக்கிறா. ஹலோ கு, நான் ஜோகோ என்டர்டைன்மெண்ட்ல இருந்து உங்களை இன்டர்வியூ பண்ண வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோமே இன்டர்வியூ கொடுக்க ஒத்துக்கிறா. இப்ப ஹீரோயின் இன்டர்வியூ எடுக்க ஆரம்பிக்கிறா. இந்த சைனால நீங்க தான் யங்கஸ்ட் சிஇஓ, இந்த யங் ஏஜ்லயே உங்களால எப்படி அச்சீவ் பண்ண முடிஞ்சது, அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேக்குறா. அதுக்கு அவன் சொல்றான், இதுக்கு எல்லாத்துக்குமே நான் ஒரு பொண்ணுக்கு தான் ரொம்பவே thank பண்ணணும். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு பொண்ணு கூட ரிலேஷன்ஷிப்ல இருந்தேன். ஆனா அவ என்னை விட்டுட்டு போறதுக்கு பத்து மில்லியன் காசு வாங்கிட்டு என்னை விட்டுட்டு போயிட்டா. இப்போ அவனால தான் நான் இந்த நிலைமையில இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது இது கேட்டோன்னே ஹீரோயின் தன்னை தான் சொல்றான்னு நினைச்சிட்டு நான் ரெஸ்ட் ரூம் போறேன்னு சொல்லிட்டு கிளம்புறா. அப்ப ஹீரோ ஹீரோயினை எங்கேயும் போகாம பிடிச்சு வச்சுக்கிறான். என்ன பயமா இருக்கா, நான் இப்ப ஆன்சர் பண்ணதை நினைச்சு சொல்லுடி, நீ எப்படி பணத்தை வாங்கிட்டு என்னை விட்டுட்டு போலாம் அப்படின்னு சொல்லி கேட்க ஹீரோயின் சொல்றா, இங்க பாருங்க கு, மரியாதையா நடந்துக்கோங்க, நான் இங்க உங்களை இன்டர்வியூ பண்ண தான் வந்திருக்கேன், உங்க இஷ்டத்துக்கு நீங்க பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லும் போது அவன் சொல்றான், என்ன மரியாதையா, என் கூட பெட்ல ஒன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணப்போ இந்த மரியாதை நீ எதிர்பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி கேக்குறான். கேட்டது மட்டும் இல்லாம ஹீரோயினை ஃபோர்ஸ் பண்ணி கிஸ் பண்ண வரான். அப்போ அந்த இடத்துக்கு ஒரு பையன் வந்துட்டு ஹீரோவா அடிக்கிறான், என் கேர்ள் ஃப்ரெண்டை என்னடா பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு. இந்த பையன் பேரு லின். இவனுமே வந்துட்டு ஹீரோயின் கூட ஆபீஸ்ல வேலை பார்க்குற ஒரு எடிட்டர் தான். லின் வந்துட்டு ஹீரோயினை கேர்ள் ஃப்ரெண்டுன்னு சொல்லியிருப்பான் இல்லையா, அது ஹீரோக்கு பிடிக்கல. அவன் உடனே என்ன எடிட்டர் உங்களுக்கு இவ்வளவு மொக்கையான டேஸ்ட் இருக்கும்னு நினைக்கல அப்படின்னு சொல்லும்போது லின் சொல்றான், உங்களுக்கு என்னங்க என்னோட டேஸ்ட் எப்படி இருந்தா உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே ஹீரோயின் சண்டை போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு லின்னை கீழே கூப்பிட்டு போயிடுறான். ஹீரோயின் போனதுக்கு அப்புறம் ஹீரோ ரொம்பவே சோகமா உட்கார்ந்துட்டு இருக்கான். லின்னும் ஹீரோயினும் கீழே நடந்து வந்துட்டு இருக்கும் போதே அங்க ஹீரோவோட அம்மா வந்துடுறாங்க. ஹீரோவோட அம்மாக்கு ஹீரோயினை பார்த்தோன்னே செமையா ஷாக் ஆகுது. அவங்க ஹீரோயினை அரைஞ்சிட்டு மறுபடியும் என்னோட பையனோட லைஃப்க்கு எதுக்கு வந்த அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ லின் வந்துட்டு எதுக்கு அந்த பொண்ணை அடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கா. ஹீரோயின்மே எந்த பிரச்சனையும் வேண்டாம் லின், வாங்க நம்ம போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு வந்துடுறா. வெளில வந்ததுக்கு அப்புறம் லின் கேக்குறான், என்னாச்சு உனக்கும் அந்த கூ ஃபேமிலிக்கும் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேக்குறான். ஹீரோயின் அப்படியெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லும் போது லினுக்கு நல்லாவே புரியுது ஹீரோயின் ரொம்பவே ஹர்ட் ஆயிருக்கான்னு சொல்லிட்டு அவளை சமாதானப்படுத்துறதுக்காக இவன் ஹக் பண்ணிக்கிறான். ஹீரோயினுக்குமே கொஞ்சம் ஆறுதல் தேவைப்படுது, அதனால அவளுமே ஹக் பண்ணிக்கிறா. இவங்க ரெண்டு பேரும் இப்படி ஹக் பண்ணிட்டு இருக்கதை யாரோ ஒருத்தர் போட்டோ எடுக்கிறான். அவன் போட்டோ எடுத்தது மட்டும் இல்லாம அது ஹீரோக்கு அனுப்பி வைக்கிறான். அவன் ஹீரோ அனுப்பின ஆள் தான் போல. இப்போ எடிட்டர்லன்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா, ஹீரோயின் அவனோட கேர்ள் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு அது உண்மையா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இவன் ஃபாலோ பண்றதுக்கு ஒரு ஆளை அனுப்பி வச்சிருப்பான் போல. இவங்க ரெண்டு பேரும் இப்படி ஹக் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே ஹீரோ கன்ஃபார்மே பண்ணிடுறான் இவங்க ரெண்டு லவ்வர்ஸ் தான் சொல்லிட்டு. இப்போ அவன் கோவமா வந்துட்டு ஹீரோயினை பார்க்க தான் போறான். ஹீரோ கிளம்பி போறத அவங்க அம்மா பாக்குறாங்க. அவங்க அம்மாக்குமே தெரிஞ்சிருது இவன் ஹீரோயினை தான் பார்க்க போறான்னு சொல்லிட்டு. அதனால இவங்க ஹீரோயினை ஏதோ பண்ணலாம்னு சொல்லிட்டு வில்லத்தனமா பிளான் போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஹீரோயினும் எடிட்டர் லின்னும் நடந்து போயிட்டு இருக்கும்போது லின்னுக்கு ஏதோ கால் வருது. அதனால அவன் வந்துட்டு சரி நீ வீட்டுக்கு தனியா போய்க்கோ, எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அவன் கிளம்பிடுறான். அவன் போனதுக்கு அப்புறம் அந்த இடத்துக்கு ஹீரோ வந்துடுறான். வந்தவன் ஹீரோயினை ரொம்பவே மோசமா பேச ஆரம்பிக்கிறான். என்ன பணத்துக்காக லவ் பண்ணி ஏமாத்திட்டு இப்போ இவன் பணக்காரன்னு சொல்லிட்டு இவன் கூட சுத்திட்டு இருக்கியா? ஹீரோயின் வந்துட்டு ஹீரோவை தள்ளி விடுறா, கொஞ்சம் மரியாதை நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்ல அவன் உடனே ஹீரோயினை ஃபோர்ஸ் பண்ணி கிஸ் பண்றா. இவளுமே அவளை தள்ளி விட அவன் சொல்றான், அஞ்சு வருஷமா நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு தெரியுமா, இது எல்லாத்துக்கும் நான் நூறு மடங்கு உனக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்க போறேன், இது எல்லாத்தையுமே நீ அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். ஹீரோயினுக்கு என்ன பண்றேனே தெரியல. அவ ரோட்லயே உட்காந்து அழுக ஆரம்பிச்சிடுறா. நெக்ஸ்ட் சீன்ல ஹீரோயின் வந்துட்டு ஒர்க் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது அவளை யாரோ கிட்னாப் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஹீரோயின் கிட்னாப் பண்ணிட்டு வந்தவங்க கிட்ட கேக்குறா, எதுக்கு என்ன கிட்னாப் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்க அவனுங்க சொல்றாங்க, ஹீரோ தான் உன்னை கிட்னாப் பண்ண சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அவனுங்க எல்லாரும் சேர்ந்து ஹீரோக்கு கால் பண்ணி நிறைய பணம் கேக்குறாங்க. ஹீரோமே வந்துட்டு ஹீரோயினை கிட்னாப் பண்ணி வச்சிருக்கனால அவளை காப்பாத்துறதுக்கு பணம் கொண்டு வரா. அவன் அந்த கிட்னாப் பண்ணவங்க கிட்ட பணத்தை கொடுத்துட்டு ஹீரோயினோட கட்டை கழட்டும் போது அப்போ அந்த ஆட்கள் எல்லாம் ஹீரோவை அடிச்சு போட்டுட்டு அவனுங்க ஹீரோயின் கிட்ட மேடம் நீங்க சொன்ன மாதிரி எல்லாம் பண்ணியாச்சு, இவன் கிட்ட இருந்து பணத்தை அடிச்சாச்சு, வாங்க நம்ம இங்க இருந்து போலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது கேட்டோன்னே ஹீரோயினுக்கு ஒண்ணுமே புரியல. அவ என்ன நடக்குதுங்கிற மாதிரி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கா. இது கேட்டோன்னே ஹீரோ செமையா கோவப்பட்டு ஹீரோயினோட கழுத்தை பிடிச்சு நெரிச்சிட்டு இருக்கான். பணத்துக்காக தான் இந்த மாதிரி டிராமா பண்ணிட்டு இருக்கியா, உனக்கு பணம் வேணா என்கிட்ட சொல்ல வேண்டியதானே, ஒரு நாளைக்கு நான் பத்து மில்லியன் பணம் தரேன், நீ என் கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை மோசமா பேசி ஹீரோயினை ஃபோர்ஸ் பண்ணி கிஸ் பண்றான். இதெல்லாம் திட்டி முடிச்சதுக்கு அப்புறம் ஹீரோ அங்கிருந்து கிளம்பி போயிடுறான். நெக்ஸ்ட் சீன்ல ஒரு பார்ட்டி நடக்குது. அந்த பார்ட்டிக்கு எடிட்டர் லின் வந்துட்டு ஹீரோயினை கூப்பிட்டு வந்திருக்காங்க. அந்த பார்ட்டில பாத்தீங்கன்னா நிறைய பணக்காரங்க எல்லாம் வந்திருக்காங்க. அங்க ஹீரோ வந்திருக்காங்க, ஹீரோவோட அம்மாவுமே இருக்காங்க. ஹீரோவோட அம்மா பாத்தீங்கன்னா ஹீரோக்கு ஒரு பெரிய பணக்கார பொண்ணா பார்த்து மேரேஜ் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணுக்கு தான் வந்துட்டு ஹீரோவை இன்ட்ரோ கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டுத்துக்கும் மேரேஜ் பண்ணி வைக்க போறதா பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே ஹீரோயின் கேட்டுறா. அவளுக்கு இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் அங்க இருக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கு. அதனால அவ எடிட்டர் லின் கிட்ட நான் வந்து ரெஸ்ட் ரூம் போறேன்னு சொல்லிட்டு ரெஸ்ட் ரூம் போயிடுறா. ஹீரோயின் அந்த பார்ட்டிக்கே வந்ததை வந்துட்டு ஹீரோட அம்மா நோட் பண்ணிட்டு தான் இருந்திருப்பாங்க. ஹீரோயின் ரெஸ்ட் ரூம் போறதை பார்த்துட்டு ஹீரோட அம்மாவுமே ரெஸ்ட் ரூமுக்கு வராங்க. வந்தவங்க ஹீரோயினை அரைஞ்சிட்டு எதுக்கு என்னோட பையனோட லைஃப்ல குறுக்க வந்துட்டே இருக்க, இதுக்கப்புறம் என்னோட பையனோட லைஃப்ல வரமாட்டேன்னு சொல்லிட்டு தான் பத்து மினிட் வாங்கிட்டு அக்ரிமெண்ட்ல சைன் போட்டு கொடுத்தல, இப்போ எதுக்காக என் பையனோட லைஃப்ல வந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஹீரோயின் சொல்றா, இங்க பாருங்க, நான் உங்க பையனோட லைஃப்ல வரணும்னு இல்ல, இது எல்லாமே கோஇன்சிடென்ட் தான், என்னோட ஒர்க் விஷயமா தான் உங்களை பார்க்க வேண்டியதா இருந்துச்சு, நான் சொல்றதை நம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க எதுவுமே கேட்காம ஹீரோயினை அடிக்கிறாங்க. ஹீரோயின் கவனிக்காத சமயம் பார்த்து அவங்களுடைய மோதிரத்தை கழட்டி ஹீரோயினோட ஹேண்ட்பேக்ல வச்சிடுறாங்க. இப்ப ஹீரோயின் அங்கிருந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வெளில வரதுக்குள்ள ஹீரோவோட அம்மா அங்க ஒரு பெரிய டிராமாவே பண்ணிட்டு இருக்காங்க. என்னோட காஸ்ட்லியான ரிங்கு காணும், நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு திரும்பி வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த ரிங்கு காணாம போச்சு. ரெஸ்ட் ரூம்ல ஹீரோயின் தானே அவங்க அம்மா கூட இருந்தாங்க, அதனால எல்லா கெஸ்ட்டுமே வந்து ஹீரோயின் தான் அந்த ரிங்கை திருடி இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னு ஹீரோயின்மே ரிங்கை பத்தி எல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது, நான் எதுவும் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஆனா இதை யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க. ஹீரோவோட ஃபியான்சி இருக்கா இல்லையா, அவளுமே வந்துட்டு ஹீரோவோட அம்மா அவ பேக்ல ரிங்க போறத பாத்திருப்பாங்க. இருந்தாலும் அவ எதுவுமே தெரியாத மாதிரி எனக்கு தெரிஞ்சு நீ தான் அந்த ரிங்கை எடுத்து பேக்ல வச்சிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஹீரோயின் சொல்றா, நான் அந்த ரிங்கை எடுக்கவே இல்ல அப்படின்னு சொல்ல, ஆனா அவ எதுவுமே கேட்க மாட்டேங்கிறா. இந்த ஹீரோவோட ஃபியான்சி வந்துட்டு சரி நம்ம செக் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஹீரோயினோட ஹேண்ட்பேக் வாங்கி கீழே கொட்டுறா. அதுல ஹீரோவோட அம்மாவோட ரிங் கீழே விழுக்குது. அதை பார்த்தோன்னே ஹீரோயின் செமையா ஷாக் ஆயிரா. அவ சொல்றா, நான் இது எடுக்கவே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஆனா ஹீரோட அம்மா கேட்காம ஏதோ எவிடன்ஸ் இருக்குல்ல, இவதான் இதை எடுத்திருக்கா, இவளை இந்த பார்ட்டில இருந்து வெளில தள்ளுங்க, இவளை போலீஸ்ல பிடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வந்திருக்கவங்க எல்லாருமே இவ திருடி, இவளுக்கு வெக்கமே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஹீரோயினை குறை சொல்லிட்டு இருக்காங்க. ஹீரோ உடனே அந்த ரிங் எடுத்துட்டு ஹீரோயினை கூப்பிட்டு ஸ்டேஜுக்கு தான் போறான். இந்த ரிங் வந்துட்டு என்னோட லவ்வை ரெப்ரசென்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்கு அங்கேயே வச்சு ப்ரப்போஸ் பண்றான். நம்ம ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கலாமான்னு சொல்லி கேட்டு ஹீரோயின் வேண்டான்னு சொல்லி சொல்ல வர்றதுக்குள்ள அவன் உடனே ஹீரோயினை சடனா கிஸ் பண்ணிடுறான். இதை பார்த்து ஹீரோவோட ஃபியான்சிக்கும் லின்னுக்கும் செம கடுப்பா இருக்கு.
ஹீரோவோட அம்மா எல்லாம் வந்துட்டு நீ அந்த பொண்ணை மேரேஜ் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்க. ஆனா ஹீரோ எதுவுமே கண்டுக்காம ஹீரோயினை தனியா கூப்பிட்டு வந்து பேசிட்டு இருக்கான். ஹீரோயின் சொல்றா, நான் அந்த ரிங் எடுக்கல அப்படின்னு சொல்ல ஹீரோ சொல்றான், எனக்கு அதை பத்தி எந்த கவலையும் இல்லைன்னு சொல்லும் போது அவ கேக்குறா, அப்ப இந்த ரிங்கை நான் தான் திருடி இருப்பேன் நீ நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கா. அதுக்கு அவனுமே, ஆமாடி நீ தான் இந்த ரிங்கை திருடி இருப்ப, பணத்துக்காக என்ன விட்டுட்டு போனவ தானே, இப்போ இந்த ரிங்கை திருடி இருக்க சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லும் போது ஹீரோயின் சொல்றா, எனக்கு ஒன்னும் உனக்கு கல்யாணம் பண்ணிக்க ஆசை இல்ல அப்படின்னு இவ சொல்ல அவன் உடனே, ஆமா எனக்கும் உன்ன மாதிரி ஒரு கேவலமானவளை கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம், நான் ஸ்டேஜ்ல வச்சு உனக்கு பொய்யாதான் ப்ரப்போஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்றான். இதை கேட்டோன்னே இவளுமே கடுப்பாயி, சீ நீ இவ்வளவு கேவலமானவனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிங்கை கழட்டி ஹீரோவோட மூஞ்சிலே தூக்கி வீசிட்டு போயிடுறா. ஹீரோ அந்த ரிங்கை பார்த்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ அந்த இடத்துக்கு ஹீரோவோட ஃபியான்சி வரா. அவன் சொல்றா, நல்ல முடிவு பண்ண, அந்த மாதிரி ஒரு பொய்க்கரைய கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போற, அவளை நீ பென்சில் பண்ணாதான் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஹீரோ சொல்றான், அவளை பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு, எனக்கு உன்னை கல்யாணம் பண்ணிக்க இஷ்டம் இல்ல, அதனாலதான் நான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போறான். இந்த ஃபியான்சி பொண்ணு உடனே உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், உங்க அம்மா தான் வந்துட்டு அந்த ரிங் எடுத்து ஹீரோயினோட பேக்ல போட்டாங்க, நான் அது பார்த்துட்டு தான் இருந்தேன், உங்க அம்மா எப்படியும் நீ ஹீரோயினை மேரேஜ் பண்ணிக்க விட மாட்டாங்க, உனக்கு நான் தான் பர்ஃபெக்டான மேட்ச், நம்ம ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது ஹீரோ சொல்றா, நீ ஒரு சாக்கடை, ஒன்னும் இல்ல நான் மேரேஜ் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். ஹீரோயின் பார்ட்டில இருந்து வெளில போயிட்டு இருக்கும்போது அங்க லின் வந்து ஹீரோயினோட கையை பிடிச்சிடுறான். உனக்கு ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான். ஹீரோயின்மே எனக்கு எதுவும் இல்ல, நான் இப்ப வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும் போது லின் வந்துட்டு ஹீரோயினுக்கு ப்ரப்போஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறான். நான் உன்னை ரொம்ப நாளா லவ் பண்ணிட்டு இருக்கேன், உன்னை பார்த்த ஃபர்ஸ்ட் செகண்ட்லேயே நான் லவ்ல விழுந்துட்டேன், இவ்வளவு நாளா எனக்கு லவ் சொல்ல தைரியம் இல்ல, இதுக்கப்புறமும் சொல்லாம போனா என் கையை விட்டு போயிருவேன்னு எனக்கு பயமா இருக்கு, எனக்கு ஒரே ஒரு சான்ஸ் கொடு, உன்னை நான் நல்லா பாத்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஹீரோயின் சொல்றா, லின் நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க, நான் உங்களை ஒரு ஃப்ரெண்டா மட்டும் தான் பாக்குறேன், அதை தாண்டி என்னால எதுவும் யோசிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவ கிளம்பி போக அப்போ உங்க ஹீரோ வரா. ஏண்டா லின்னு, நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணவே இல்ல, அதுக்குள்ள அவன் உன் கேர்ள் ஃப்ரெண்டுன்னு சொன்னியே, எல்லாமே பொய்யா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கா. லின் சொல்றா, இங்க பாரு, அவ வேணா என்னை இப்ப லவ் பண்ணாம இருக்கலாம், ஆனா கண்டிப்பா அவ என்ன லவ் பண்ணதான் போறா, ஹீரோயின் கண்டிப்பா உனக்கு கிடைக்கவே மாட்டா, அவ உன்னை எந்த அளவுக்கு ஹேட் பண்றான்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஹீரோ சொல்றா, யாருக்கு எப்ப வேணாலும் யார் மேல வேணாலும் லவ் வரலாம், கண்டிப்பா ஹீரோயின் உன்னை லவ் பண்ணவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ லின்னை வெறுப்பேத்திட்டு இருக்கான். லின்னுமே சரி பொறுத்து இருந்து பாக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கான். ஹீரோமே பாருடா ஹீரோயினை உனக்கு கிடைக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறான். நெக்ஸ்ட் சீன்ல ஹீரோவோட அசிஸ்டன்ட் வந்து ஹீரோ கிட்ட சொல்லிட்டு இருக்கான், நீங்க ஹீரோயினுக்கு ப்ரப்போஸ் பண்ண வீடியோ தான் வைரல் ஆயிட்டு இருக்கு, அதை நம்ம பிளாக் பண்ண சொல்லாமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கா. ஹீரோ அதெல்லாம் வேண்டான்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் ஹீரோ உட்காந்து அவனோட ஆபீஸ் ஃபைல் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணு வந்துட்டு ஹீரோ கிட்ட வேணுட்டே ஃபிளர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா. அது ஹீரோக்கு பிடிக்காம அவ அவளை கீழே பிடிச்சு தள்ளி விட்டுறான். அப்பதான் அந்த பொண்ணு கொண்டு வந்த ஃபைலை இவன் நோட் பண்றான். அதுல ஹீரோயின் நேம் இருக்குது. அதை பார்த்தோன்னே இவன் என்னன்னு சொல்லிட்டு அந்த ஃபைல் எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறான். அந்த ஃபைல என்ன இருக்குன்னா ஹீரோவோட அம்மாவும் ஹீரோயினும் வந்துட்டு ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த டாக்குமெண்ட் தான் அது. ஹீரோ அந்த டாக்குமெண்ட்டை படிச்சிடறான். இப்பதான் அவனுக்கு எல்லாமே புரியுது. அவங்க அம்மா ஃபோர்ஸ் பண்ணி தான் வந்து ஹீரோயினை அவனோட லைஃபை விட்டு போக வச்சிருக்கான். அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைனாலதான் அவ பணம் வாங்கிக்காங்கிற எல்லா விஷயமே ஹீரோ இப்ப தெரிஞ்சுக்கிறான்.
அப்பன்னு பார்த்து ஹீரோவோட அம்மாவுமே ஆபீஸ்க்கு வராங்க. ஹீரோ உடனே வந்துட்டு அவங்க அம்மா கிட்ட சண்டை போட ஆரம்பிக்கிறான். அம்மா இது எல்லாமே நீங்க பார்த்த வேலை தானா, இத்தனை வருஷமா என்னை ஏமாத்திட்டு இருந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட கோச்சிட்டு அங்கிருந்து போயிடுறான். ஹீரோக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சோன்னா ஹீரோட அம்மா என்ன பண்றாங்கன்னா யாருக்கும் கால் பண்ணி ஹீரோயினை கொலை பண்ண சொல்லிடுறாங்க. ஹீரோ இப்போ நேரா கிளம்பி ஹீரோயினை தான் பார்க்க வந்திருக்கான். ஹீரோயின் கிட்ட கேக்குறான், எதுக்கு என்ன விட்டு போன, எங்க அம்மா ஃபோர்ஸ் பண்ணனாலதான் போனியா அப்படின்னு சொல்லி கேட்க ஹீரோயின் ஷாக் ஆயிட்டு உனக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கா. அவனுமே ஆமா எனக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு, எதனால என்ன விட்டு போன அப்படின்னு சொல்லி கேட்க ஹீரோயின் சொல்றா, இங்க பாருங்க நான் ரொம்ப ஏழை பொண்ணு, உங்களுக்கு கரெக்டா இருக்க மாட்டேன்னு நினைச்சேன். நான் போனதுக்கு அப்புறம் தான் நீங்க உங்க லைஃப்ல நிறைய அச்சீவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க, ஒரு பெரிய கம்பெனிக்கு சேர்மேனா இருக்கீங்க, உங்களுக்கு நான் கரெக்டா இருக்க மாட்டேன்னு நினைச்சிட்டு தான் உங்களை விட்டு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இதை கேட்டு அவனுமே பைத்தியமாடி நீ ஏதோ வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும் போதே ஹீரோயின் நான் பைத்தியமாவே இருந்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ அங்கிருந்து கிளம்பிடுறா. ஹீரோ அதுக்கப்புறம் ஹீரோயினை எப்படியாவது சமாதானப்படுத்தி லவ் பண்ண வைக்கணும்னு சொல்லிட்டு ஹீரோயினை தேடிதான் வந்துட்டு இருக்கான். அப்ப ஹீரோயின் போயிட்டு இருக்கும்போது ஹீரோயினை கொல்றதுக்கு வந்துட்டு ஹீரோவோட அம்மா ஆள் அனுப்பியிருப்பாங்க இல்லையா, அவங்க கார் அடிச்சு ஆக்சிடென்ட் பண்ணிடுறாங்க. இப்ப அப்படி கட் பண்ணா ஹாஸ்பிட்டல்ல தான் காட்டுறாங்க. ஹீரோயினுக்கு ஆக்சிடென்ட் ஆனனால அவ ரொம்ப நாளா வந்துட்டு ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கா. இப்பதான் அவளுக்கு கான்சியஸே வருது. ஒரு பக்கம் லின் உட்கார்ந்துட்டு இருக்கா, இன்னொரு பக்கம் ஹீரோ உட்கார்ந்துட்டு இருக்கா. ஹீரோயின் கண்ணு முழிச்சோன்ன ஹீரோ நீ இப்ப எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கா. ஆனா ஹீரோயின் வந்துட்டு ஹீரோ பார்த்து நீங்க யாரு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே லின் கிட்ட தான் நல்லா பேசுறா. லின் இவங்க யாருன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லும் போது லின்னே ஷாக் ஆகி கேட்டுட்டு இருக்கா, உனக்கு இவங்க யாருன்னு ஞாபகம் இல்லையா அப்படின்னு சொல்லி. பக்கத்துல ஹீரோ ரொம்பவே பதறி போயிடுறா. நான் யாருன்னு உனக்கு ஞாபகம் இல்லையா, நல்லா ஞாபகப்படுத்தி பாரு, நான் தான் கு உன்னோட லவ்வர்னு சொல்லிட்டு இருக்கா. ஹீரோயின் எனக்கு ஞாபகம் வரல அப்படின்னு சொன்ன உடனே இப்ப ஹீரோவும் லின்னும் வந்துட்டு டாக்டரை பார்க்க தான் வந்திருக்காங்க. டாக்டர் ஹீரோயினுக்கு இந்த மாதிரி தலையில அடிபட்டதுல எல்லாம் மறந்துட்டான்னு நினைக்கிறேன், இப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்க டாக்டர் சொல்றாங்க, அவங்களுக்கு தலையில அடிபட்டிருக்கனால செலக்டிவ் அம்னீஷியா வந்திருக்கும், குறிப்பிட்ட விஷயம் எல்லாம் மறந்து போயிருக்கும், இது ஃபியூச்சர்ல அவங்களுக்கு ஞாபகம் வரலாம், இல்லாட்டி வராம கூட போலாம், ஆமா அவங்களை ஃபோர்ஸ் பண்ணி எதையும் ஞாபகப்படுத்த கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. டாக்டர் போனதுக்கு அப்புறம் லின் சொல்றான், இங்க பாரு பேசாம ஹீரோயினோட லைஃபை விட்டு போயிரு, அவதான் உன்னை மறந்துட்டால, ஹீரோயின் எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இவன் சொல்ல அவன் சொல்றான், இங்க பாரு மறந்தாலும் ஹீரோயினுக்கு என்னதான் ரொம்ப பிடிக்கும், கண்டிப்பா அவளுக்கு ஒரு நாள் எல்லா விஷயமே ஞாபகம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இவனுமே சும்மா இருக்கிற மாதிரி தெரியல, சும்மா இருக்க ஹீரோவை வெறுப்பேத்திட்டு போறா, உனக்கு கண்டிப்பா ஹீரோயின் கிடைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு. ஹீரோக்கு அப்ப அவங்க பிஏ கிட்ட இருந்ததா கால் வருது. உங்க அம்மா எங்க ஆபீஸ்ல ரணங்களம் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க வந்தாதான் அவங்கள சமாளிக்க முடியும் அப்படின்னு சொன்ன உடனே ஹீரோ கிளம்பி இப்ப அவனோட ஆபீஸ்க்கு தான் போறான். ஹீரோவோட அம்மா வந்துட்டு ஹீரோவை பார்த்தோன்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நீ வந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்க ஹீரோ சொல்றான், ஆமா நான் வந்துட்டேன், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு போக தான் வந்தேன், இதுக்கப்புறம் நான் இந்த கம்பெனியோட சேர்மனா இருக்க போறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும் போது ஹீரோ அம்மா வந்து ஸ்டாப் பண்றாங்க. ஏன்டா இப்படி பண்ற, உன்னை ஒரு நல்ல பொசிஷனுக்கு கொண்டு வர்றதுக்கு தான் நான் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டேன், நீ பாட்டுக்கு இந்த கம்பெனியோட சேர்மனா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போற, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் யாரு, அந்த ஹீரோயின் தானே, அவளை நான் கொல்லாம விட்டதை என்னோட தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இதை கேட்டோன்னே ஹீரோ செமையா கடுப்பாயிடுறான். நான் இந்த கம்பெனியோட சேர்மனா இருக்க மாட்டேன்னு சொன்னது காரணமே நீங்க தான். நீங்க ஹீரோயினை கொல்ல துணிஞ்சதுக்கு அப்புறம் நாங்க நான் நீங்க சொல்றதுல கேட்பேன்னு நினைக்கிறீங்களா? இதுக்கப்புறம் நான் இந்த கம்பெனில இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா கிளம்பி போக ஹீரோ அம்மா உடனே ஹீரோவோட கையை பிடிக்கிறாங்க. என்னை விட்டு நீ எங்கேயும் போக கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஹீரோ சொல்றான், இதுக்கு முன்னாடி நீங்க அப்பாவை இப்படிதான் ஃபோர்ஸ் பண்ணி கொன்னீங்க, இப்ப என்னையும் கொல்லலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா? உங்களுக்கு உங்க பையன் உயிரோட இருக்கணும்னா என்னை ஏன் போக்குல போக விடுங்க அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் போறதுக்கு முன்னாடி அவங்க அம்மாவை வார்ன் பண்றான். இதுக்கப்புறம் ஹீரோயின் மேல கையை வச்சீங்கன்னா நான் உங்களை அம்மான்னு கூட பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு போறான். தான் பையன் இப்படி பேசிட்டான்னு நினைச்சு ஹீரோவோட அம்மாவுமே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் இல்ல ஹீரோயினை ஆபீஸ்ல தான் காட்டுறாங்க. அவங்களுக்கு இப்ப அடிபட்டதெல்லாம் சரியாயிருச்சு போல. அவங்க ஆபீஸ்க்கு இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டே வந்திருக்காங்க. ஹீரோயின் இப்ப தானே சரியாயி வந்திருக்காங்க, அவங்களால எல்லா வேலையும் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக ஒரு இன்டர்னை போடுறாங்க. ஹீரோயின் யார் இன்டர்ன் சொல்லி பாக்குறாங்க. பார்த்தா ஹீரோ தான் வந்து ஜாயின் பண்ணிருப்பான் ஹீரோயினோட கம்பெனில. என்னோட பேர் கு, நான் தான் இங்க இன்டர்னா ஒர்க் பண்றேன், இதுக்கப்புறம் உங்களுக்கு அசிஸ்டண்டா நான் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஹீரோயினுக்கு இவனை பார்த்தோன்னே செம ஷாக்கா இருக்கு. ஹீரோ இந்த ஆபீஸ்ல ஜாயின் பண்ற விஷயம் தெரிஞ்சோன்னே லின் வந்துட்டு ஹீரோவை கூப்பிட்டு பேசிட்டு இருக்கான். எதுக்கு இப்போ தேவையில்லாம டிராமா கிரியேட் பண்ணிட்டு இருக்க, நீ ஒரு பெரிய கம்பெனியோட பிரசிடென்ட் தானே, இங்க வந்து எதுக்காக இவ்வளவு கேவலமா நடிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க ஹீரோ சொல்ற, நான் இப்போ அந்த கம்பெனியோட சேர்மேன் கிடையாது, நான் இங்க ஹீரோயின்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது இவனுமே என்னடா நடிச்சிட்டு இருக்கியா, நீ என்ன பண்ணாலும் சரி ஹீரோயின் உனக்கு கிடைக்க மாட்டா, அவ தான் உன்னை மறந்துட்டால, நீ இந்த ஆபீஸ்ல வேலை பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு இவனுமே எதுக்கு நான் இந்த ஆபீஸ்ல வேலை பார்த்தா ஹீரோயினுக்கு எல்லா விஷயமும் ஞாபகம் வந்து அவ என் கூட சேர்ந்துவா, நீ பயப்படுறியா, நீ ஒரு கோலடா அப்படின்னு சொல்லிட்டு லின்ன வெறுப்பேத்திட்டு இருக்கான். லின்னுமே சரி நீங்க வேலை பார்த்துக்கலாம், ஹீரோயின் உனக்கு கண்டிப்பா கிடைக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே கான்பிடென்ட்டா சொல்லிட்டு இருக்கான். இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு இருக்கும்போது ஹீரோயின் உள்ள வரா. ஹீரோயினை பார்த்தோன்னே ஹீரோமே என்னாச்சு மேடம், உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கா. ஹீரோயின் லின் கிட்ட சொல்றா, எனக்கு இந்த மாதிரி ஒரு மேல் அசிஸ்டன்ட் வேண்டாம், எனக்கு வேற ஏதாவது ஆளை சேஞ்ச் பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. லின்னுமே இப்போதைக்கு உங்களுக்கு அசிஸ்டன்ட் யாரும் கிடைக்கல, ஒரு ரெண்டு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் வேற யாராவது பார்த்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றான். ஹீரோயின்மே சரின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறா. நெக்ஸ்ட் இந்த ஹீரோவும் ஹீரோயினும் ஒரு கப்பலை இன்டர்வியூ எடுக்க தான் வந்திருக்காங்க. இப்போ அவங்க கூட தான் ஒன்னா உட்காந்து டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிடும்போது ஹீரோயின் வாயில ஏதோ ஊட்டி இருக்குன்னு சொல்லிட்டு ஹீரோ ரொம்ப பாசமா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி விட்டுட்டு இருக்கான். இதை பாக்குற அந்த ரெண்டு கப்பலுமே எனக்கு என்னமோ தெரிஞ்சு இவங்க ரெண்டு லவ் பண்றாங்கன்னு நினைக்கிறேன், நம்ம இவங்களுக்கு இன்டர்வியூ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னே ஹீரோ சொல்றான், ஆமா நான் இவங்களை ரொம்ப லவ் பண்றேன், இவங்க தான் என்னோட ஃபியான்சி அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டோன்னே ஹீரோமே என்னடா வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விட்டுட்டு இருக்க, இதெல்லாம் பொய்ன்னு தெரிஞ்சா அவங்க ஏதாவது நம்மளை பத்தி தப்பா நினைக்க போறாங்க அப்படின்னு சொல்லும் போது ஹீரோ சொல்றான், இங்க பாரு நம்ம ரெண்டு பேரும் கப்பல் தெரிஞ்சுதான் அவங்க இன்டர்வியூ எடுக்க ஒத்துக்கிறாங்க, நீ இவங்களை இன்டர்வியூ பண்ணாதான் உனக்கு நல்ல போஸ்டிங் கிடைக்கும், பேசாம நான் சொல்ற மாதிரியே பண்ணு அப்படின்னு சொல்றான். ஹீரோ எப்படியோ பேசி பேசி அந்த கப்பலை இன்டர்வியூ எடுக்க ஒத்துக்க வச்சிடறான். அந்த கப்பல் ஹீரோவும் ஹீரோயினும் பார்த்து, நீங்க ரொம்ப லவ்லி கப்பலா இருக்கீங்க, நீங்க உங்க டின்னரை என்ஜாய் பண்ணிட்டு போங்க, நாங்க உங்களை டிஸ்டர்ப் பண்ணலன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க.
அவங்க போனதுக்கு அப்புறம் ஹீரோயின் வந்துட்டு ஹீரோ கிட்ட உங்கூடலாம் உட்காந்து மனுஷன் சாப்பிடுவானா அப்படின்னு சொல்லிட்டு அவ கிளம்பிடுறா. நெக்ஸ்ட் சீன்ல லின் வந்துட்டு ஹீரோயினை பத்தி தான் பெருமையா பேசிட்டு இருப்பான். ஹீரோயின் ஒரு இன்டர்வியூ எடுத்துட்டு வந்திருப்பாங்க இல்லையா, அது நல்லாவே சக்சஸ் ஆயிருக்கும். இதனால ஹீரோயினுக்கு ப்ரமோஷன் தரதா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே எல்லா கொலிக்குமே ஹீரோயின் கிட்ட ட்ரீட் கேட்கறாங்க. ஹீரோயின்மே எல்லாருக்கும் கண்டிப்பா ட்ரீட் கொடுக்குறேன்னு சொல்றா. ஹீரோயின் போகும்போது லின் வந்துட்டு ஹீரோயினோட கையை பிடிச்சிடுறான். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, கு வந்துட்டு அவனோட வேலையை ரிசைன் பண்ணிட்டான், எல்லாம் நீ அவனை பிடிக்கலன்னு சொன்னதுக்காக தான் ஏன் இப்படி பண்ற அப்படின்னு சொல்லி கேட்க ஹீரோயின்மே ரிசைன் பண்ணிட்டானா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கா. அப்போ லின் சொல்றான், உண்மை சொல்லு, உனக்கு அமிஷாவா, உனக்கு அமிஷா இல்ல தானே அப்படின்னு சொல்லி கேக்குறான். உண்மையிலே ஹீரோயினுக்கு அமிஷா இல்ல போல. அவ ஹீரோவை வேணுட்டே தான் அவாய்ட் பண்ணிட்டு இருக்கா. அவ லைஃப்குள்ள ஹீரோ வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு இருக்கும்போது அங்க ஹீரோ வந்துடுறான். ஹீரோக்கு இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு சரியா கேட்டிருக்காது. ஹீரோயின் உடனே இப்ப லின்னோட கையை பிடிச்சிட்டு உங்ககிட்ட முக்கியமா ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிடுறான். இது எல்லாத்தையுமே ஹீரோ பாவமா நின்னு பாத்துட்டு இருக்கான். சரி ஹீரோயினுக்கு நம்மள பிடிக்கல, அவளை டிஸ்டர்ப் பண்ண கூடாதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுறான். அப்பன்னு பார்த்து ஹீரோக்கு வந்து அவங்க அம்மா கிட்ட இருந்து கால் வர அவன் அவங்க அம்மா பார்க்க போயிடுறான். ஹீரோயின் இப்ப தனியா வந்துட்டு லின் கிட்ட பேசிட்டு இருக்கா. ஆமா எனக்கு அமிஷா இல்லதான், இருந்தாலும் என்னால ஹீரோவை ஏத்துக்க முடியாது, அவன் பெரிய பணக்காரன், அவனோட ரேஞ்சுக்கு நான் ரொம்ப கம்மி தான், இதனால ஃபியூச்சர்ல எங்க ரெண்டு பேத்துக்கும் ப்ராப்ளம் வர நிறைய சான்ஸ் இருக்கு, அப்ப பிரியறதுக்கு நான் இப்பவே பிரிஞ்சுட்டு போயிடுறேன், நீங்க இந்த சீக்கிரட்டை இப்படி மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்றா. லின்னுக்கு நல்லாவே புரியுது ஹீரோயினுக்கு இன்னுமே வந்துட்டு ஹீரோ மேலதான் லவ் இருக்குன்னு சொல்லிட்டு அவன் இப்ப ஹீரோவையும் ஹீரோயினும் எப்படியாவது சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்றான். ஹீரோ இப்ப நேரா வந்துட்டு அவங்க அம்மாவை பார்க்க தான் வந்திருக்கான். சொல்லுங்க எதுக்கு என்ன வர சொல்லிங்க அப்படின்னு சொல்லி கேட்க அவங்க உடனே ஒரு ரிப்போர்ட் எடுத்து காட்டுறாங்க. எனக்கு அட்வான்ஸ் கேன்சர் இருக்குப்பா, இதுக்கப்புறம் நான் உயிரோட இருக்க மாட்டேன், உயிரோட இருந்த வரையும் பணம் பணம்னு ஆடிட்டு இருந்தேன், இப்போ நான் சாக போறேன்னு தெரிஞ்சோன்னே இப்ப தான் வாழ்க்கையோட அர்த்தமே என்னன்னு புரியுது, உனக்கு ஹீரோயினை பிடிச்சிருக்குல்ல, நீ அவளே மேரேஜ் பண்ணிட்டு அவ கூட சந்தோஷமா வாழு, அம்மா இதுக்கப்புறம் உன்னோட சந்தோஷத்துக்கு குறுக்க இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. ஹீரோவால இதை கேட்ட முழுசா சந்தோஷம் கூட பட முடியல. ஏன்னா ஒரு பக்கம் அவங்க அம்மா சாக போறாங்க, இதை நினைக்கும் போது அவனுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. நெக்ஸ்ட் இல்ல ஹீரோயின் வந்துட்டு அவங்க கொலிக்கெல்லாம் ட்ரீட் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க கேட்டிருப்பாங்க இல்லையா ஹீரோயின் கிட்ட ட்ரீட்டு, அதுக்கு தான் இப்போ எல்லாருமே வந்துட்டு ஒரு பாருக்கு வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து ட்ரூத் ஆர் டேர் கேம் விளையாடுறாங்க போல. ஹீரோயினுக்கு வந்துட்டு ஹீரோக்கு கால் பண்ணி லவ் you சொல்ல சொல்லி ஃபோர்ஸ் பண்றாங்க. ஹீரோயினுமே வந்துட்டு அவங்க சொன்ன டேரை பண்றதுக்காக ஹீரோக்கு கால் பண்ணி நான் உன்னை லவ் பண்றேன்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிடுறா. ஹீரோக்கு புரியுது இவ அந்த பார்ல தான் இருக்கான்னு சொல்லிட்டு இப்போ ஹீரோயினை பார்க்க தான் அந்த பாருக்கு வரான். அப்போ ஹீரோயினோட ஃப்ரெண்டு கேக்குறா, ஏ உண்மை சொல்லு, நீ நிஜமாலுமே ஹீரோவை லவ் பண்றதானே அப்படின்னு சொல்லி கேட்க ஹீரோயினுக்கு என்ன பண்றேன்னே தெரியல. அவ உடனே இல்ல நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறா. ஹீரோயின் வாஷ்ரூம் போன சமயமா பார்த்து அவளோட கொலிக்கு ஒருத்தன் ஹீரோயினோட ட்ரிங்க்ல வந்துட்டு எதையோ மிக்ஸ் பண்ணிடுறான். ஹீரோயின் வந்ததுக்கு அப்புறம் அந்த ட்ரிங்க் எடுத்து குடிக்கிறா. இவ அதை குடிக்கிறத பார்த்தோன்னே நக்கலா சிரிச்சிட்டு இருக்கான். ஹீரோயின்மே குடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு, நான் போறேன்னு சொல்லிட்டு கிளம்புறா. அப்போ அந்த ட்ரக்ஸ் மிக்ஸ் பண்ணா இல்லையா, அந்த பையன் தான் வந்துட்டு நான் உன்னை பத்திரமா வீட்டுக்கு கொண்டு போய் விடுறேன்னு சொல்லிட்டு ஹீரோயினை கூப்பிட்டு வெளில வந்துட்டு இருக்கான். ஹீரோயின் சொல்றா, இல்ல நானே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவன் ஹீரோயின் கிட்ட ரொம்ப மோசமா பேச ஆரம்பிக்கிறான். ஃபர்ஸ்ட் கூவை லவ் பண்ணிட்டு அவங்க பின்னாடி சுத்திட்டு இருந்த, அதுக்கப்புறம் எடிட்டர் லின் இவங்க கூட எல்லாம் சுத்துறல்ல, இப்போ என் கூட சுத்தினா என்ன, எனக்கு உன்னை பத்தி நல்லாவே தெரியும், நீ ரொம்ப சீப்பானவன் சொல்லிட்டு இப்போ என் கூட ஒன்ன டைம் ஸ்பெண்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணிட்டு இருக்கான். அப்போ அந்த இடத்துக்கு ஹீரோ வந்துட்டு அவனை அடிச்சு போட்டு ஹீரோயினை காப்பாத்திடுறான். ஹீரோ ஹீரோயினை பார்த்தோன்னு ஏ கூ நீயாடா அப்படின்னு சொல்லிட்டு போதையிலே பேசிட்டு இருக்கா. அவனுமே ஆமா நான் தான் அப்படின்னு சொல்லும்போது இவ சொல்றா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், எனக்கு உன்னை எவ்வளவு பிடிக்கும் தெரியுமா, நான் சும்மா தான் உன்னை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே ஹீரோயின் மயங்கி போய் ஹீரோ மேலேயே விழுந்துடுறா. ஹீரோ அதுக்கப்புறம் அங்கேயே ஒரு ரூம்ல ஹீரோயினை ரெஸ்ட் எடுக்க வைக்கிறான். ஹீரோவும் ஹீரோயின் கிட்ட நீ ரெஸ்ட் எடுன்னு சொல்லிட்டு கிளம்பும் போது ஹீரோயின் உடனே ஹீரோவோட கையை பிடிச்சுக்கிறா. கூ எங்கேயும் போகாத, என் கூட இரு அப்படின்னு சொல்ல ஹீரோ உடனே ஹீரோயினை கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆயிருது. ஹீரோ வந்துட்டு ஹீரோயின் தூங்கதே ரசிச்சுட்டு பார்த்துட்டு இருக்கான். அப்ப ஹீரோயின் கண்ணை முழிச்சு பார்க்கும்போது ஹீரோ பக்கத்துல இப்படி உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்தோன்னா அவன் எட்டி ஒரு மிதி, ஹீரோ உருண்டு போய் கீழே விழுகிறான். ஹீரோயின் உடனே பதறி போய், டே நைட்டு நீ ஏதாவது பண்ணியாடா அப்படின்னு சொல்லி கேட்க அவன் சொல்றான், நான் ஒன்றும் அவ்வளோ சீப்பெல்லாம் கிடையாதுப்பா, நீ சுயநலவுல இல்லாதப்போ நான் எல்லாம் அந்த மாதிரி பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கான். பட் இருந்தாலும் நீ தான் என்ன கிஸ் பண்ண தூண அப்படின்னு சொல்லும்போது ஹீரோயின் உடனே அடிச்சு வாய் மூடு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற பில்லோ தூக்கி அடிச்சிட்டு இருக்கா. ஹீரோவும் ஹீரோயினும் இப்ப ரெடி ஆயிட்டு கீழே வந்து காஃபி தான் குடிக்க வந்திருக்காங்க. ஹீரோயின் ஹீரோக்கு எந்த மாதிரி காஃபி பிடிக்குமோ அதை தான் அவ ஆர்டர் பண்றா. இதை கேட்டோன்னே ஹீரோ ஷாக் ஆயிடுறான். உனக்கு எப்படி நான் இப்படிதான் காஃபி குடிப்பேன்னு தெரியும், உனக்கு எல்லாமே ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேக்குறான். இவ உடனே அப்படியெல்லாம் ஒன்றும் இல்ல, இது நான் எனக்கு ஆர்டர் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ சமாளிச்சிடுறா. இருந்தாலும் ஹீரோக்கு ஹீரோயின் மேல டவுட்டாவே இருக்கு. அப்பன்னு பார்த்து ஹீரோக்கு லிண்டா கால் பண்றா. ஹீரோயினுக்கு அமிஷாலாம் இல்ல, அவ சும்மா நடிக்கிறா, நீ ஏதோ ஒரு ட்ரிக்கை யூஸ் பண்ணி ஹீரோயின் வாயாலே இந்த உண்மையை வெளில வரவை அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிடுறான். ஹீரோமே எதா விஷயமான்னு சொல்லிட்டு ஹீரோயின் கூட நடந்து போயிட்டு இருக்கும்போது அவன் வேணுட்டே ஸ்விம்மிங் பூலுக்குள்ள விழுகிறான். ஹீரோயினுக்கு நல்லாவே தெரியும் ஹீரோக்கு ஸ்விம் பண்ண தெரியாதுன்னு சொல்லிட்டு உடனே அவளுமே வந்துட்டு ஹீரோவை காப்பாத்துறா. ஹீரோயின் கேக்குறா, பைத்தியமாடா நீ, உனக்கு தான் ஸ்விம் பண்ண தெரியாதுல்ல, அப்புறம் எதுக்கு தண்ணிக்குள்ள விழுந்த அப்படின்னு சொல்லி கேட்கா அவன் உடனே ஹீரோயினை கிஸ் பண்ணிட்டு, எனக்கு நல்லாவே தெரியும் நீ எதுவும் மறக்கல தானே, எனக்கு ஸ்விம் பண்ண முடியாதுங்கிற விஷயம் உனக்கு தெரிஞ்சிருக்கு, எனக்கு என்ன காஃபி பிடிக்கும்னு எல்லாம் தெரிஞ்சிருக்கு, அப்போ உனக்கு எதுவும் மறக்கல தானே அப்படின்னு சொல்லி கேட்க இப்ப ஹீரோயின் நல்லா மாட்டிக்கிட்டா அவளுக்கு இதுக்கு மேல போய் சொல்லி தப்பிக்க முடியாது. அவ சொல்றா, ஆமா நான் எதுவுமே மறக்கல, ஆனா நீயும் நானும் ஒன்னா இருக்கிறது பாசிபிளே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஹீரோ சொல்றா, என்னை மன்னிச்சிரு, உண்மையெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் உன்னை தேடி வந்தேன். அப்பயுமே ஆக்சிடென்ட் ஆகி விதி ஒன்னை என்னையும் பிரிச்சிருச்சு. அஞ்சு வருஷம் நீ இல்லாம எவ்வளவு கஷ்டப்பட்ட தெரியுமா, இதுக்கு மேல என்னால நீ இல்லாம வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை கிஸ் பண்றான். ஹீரோயினுக்குமே வந்துட்டு ஹீரோவை ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அதனால அவளுமே வந்துட்டு ஹீரோவை அசை பண்ணிக்கிறா. இப்ப அப்படியே கட் பண்ணா ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் மேரேஜ் நடக்குது போல. அங்க லிண்டா வந்துட்டு ஹீரோவை வம்பு பண்ணிட்டு இருக்கான். என்னடா நான் சொன்னனாலதான் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்தீங்க, இதை எப்பயுமே மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் நல்லா ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க போல. அப்போ ஒரு பொண்ணு ஓடி வந்துட்டு ஹீரோயினை காணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னே ஹீரோமே என்னாச்சோ ஏதாச்சும் சொல்லிட்டு பதறி போய் ஹீரோயினை தேட வந்திருக்கான். பார்த்தா ஹீரோயின் மேக்கப் போட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு அப்படியே ஏஞ்சல் மாதிரி ஹீரோ முன்னாடி வந்து நிக்கிறாங்க. ஹீரோ ஹீரோயினை இப்படி பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்பட்டு ஹக் பண்ணிக்கிறா. ஹீரோயின் சொல்றா, என்ன பயந்துட்டியா, நான் உன்னை விட்டு போயிருவேன்னு நினைச்சிட்டு, இந்த டைம் நான் உன்னை விட்டு கண்டிப்பா போக மாட்டேன் அப்படின்னு சொல்ல ஹீரோ உடனே ஹீரோயினோட கையில ரிங் போட்டு கிஸ் பண்றான். அப்பன்னு பார்த்து லில் உள்ள வந்துட்டு உங்களுக்கு மேரேஜ் வெளியில தான், டைம் ஆயிருச்சு வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறான். ஹீரோமே சந்தோஷமா ஹீரோயினை கூப்பிட்டு ஸ்டேஜுக்கு வந்துட்டு இருக்கான். ஹீரோவும் ஹீரோயினும் இப்ப ஸ்டேஜுக்கு கை கோர்த்து நடந்து வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மேரேஜுமே ஆயிருது. ஹீரோயின் இப்போ மைக்ல என்ன சொல்றானா, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்னோட லவ் ஸ்டோரி முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சேன், இப்போ என்னோட லவ் ஸ்டோரியை நான் ஆரம்பிக்க போறேன், எல்லாருமே நாங்க நல்லா இருக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறா. இதோட இந்த டிராமா ஒரு ஹாப்பி எண்டிங்கா கம்ப்ளீட் ஆகுது. உங்களுக்கு இந்த டிராமா பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.